Hi friends, இன்றைக்கி old cloth reuse idea தான் பார்க்க போகிறோம். பழைய ஒரு டாப்பு தான் எடுத்திருக்கேன். ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கணும். ரவுண்ட் ஷேப்பில் வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா ரவுண்டாக பெருசாக போட்டுக்கோங்க. கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி இதை ரெண்டாக மடக்கி போட்டுக்கிறேன். ரெண்டாக மடக்கி போட்டதுக்கு அப்புறமா ஹார்ட் ஷேப்பில் வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மெத்தடில் கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஹார்ட் ஷேப்பில் வரைஞ்சி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ஹார்ட் ஷேப்பு வந்திருக்கு. இதே மாதிரி இன்னொரு பீஸுமே கட் பண்ணி எடுக்கிறேன். ரெண்டு பீஸும் கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா ரெண்டையுமே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். கொஞ்சம் கேப்பு விட்டுட்டு ஸ்டிச் பண்ணுறேன். அப்போ தான் நமக்கு நல்ல பக்கத்துக்கு திருப்பி எடுக்க முடியும். கைநூல் போட்டு ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா மிஷினில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். ஷேப்பு கரெக்டாக வர்றதுக்காக ஃபஸ்ட்டு கைநூல் போட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு மிஷினில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். மிஷின் இல்லை அப்படின்னா கைநூல் போட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு டைம் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். கொஞ்சம் கேப் விட்டுட்டு ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இனி இதை நல்லா பக்கத்துக்கு திருப்பி எடுத்துக்கிறேன். இனி இந்த கேப்பு வழியாக பழைய கிளாத்தால் ஃபுல்லாகவே ஃபில் பண்ணி எடுத்துக்கிறேன். காட்டன் இருந்துச்சுன்னா காட்டன் வச்சு ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாகவே ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா இந்த கேப்பையுமே கைநூல் போட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான ஹார்ட்டு குஷன் பில்லோ ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து குஷன் பில்லோவாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஷோ பீஸாகவும் வச்சுக்கலாம். நமக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே ஓல்டு கிளாத்தில் தான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் நிறைய பழைய துணி இருக்குது அப்படின்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி old cloth reuse ideas நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.